வணக்கம், welcome back to my channel. அடுத்த 7 நாட்கள்ல என்ன ஒரு ரிலீஃப் உங்களை நோக்கி வருது பார்க்கலாம். 3 பைல் வச்சிருக்கேன். Pile number 1 இந்த green colour marker, this parrot green. Pile number 2 in the dice. Pile number 3 this white candle. Okay, so இந்த 3 பைல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 7 டேஸ், அடுத்த 7 நாட்கள்ல ஏதாவது ஒரு ரிலீஃப், ஒரு பீஸ்ஃபுல்னஸ், ஏதாவது ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பாசிட்டிவா ஏதாவது வருதா பார்க்கலாம். குயிக்கா சூஸ் பண்ணுங்க. ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்க நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எஸ், பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஒரு ரிலீஃப், என்ன ஒரு பீஸ்ஃபுல்னஸ், ஏதாவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏதாவது உங்களை நோக்கி வருதா? Okay, explore your options. It's time to look at other possibilities. It's a good time to make changes. Okay, soulmate relationship, new romance with a spiritual basis is here for you now. See, இந்த ஒரு வாரம் வந்துட்டு உங்களுக்கு டிவைன் சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க மைண்டை வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவா வச்சுக்கோங்க. எதையுமே வந்துட்டு முடியும், என்னால் இதை செஞ்சு முடிக்க முடியும், என்னால் இதை வந்து கண்டிப்பா ஒரு எனக்கு சாதகமாக அதை என்னால் கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவா மட்டுமே பேசுங்க, சொல்லுங்க. Because more positive energy, ஓகேங்களா, இந்த டைம் வந்து உங்களை சுத்தி வந்துட்டு அதிகமாவே வந்து இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு அது உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஒரு ஆப்ஷன்ஸ் அண்ட் நிறைய ஒரு விஷயங்களை வந்துட்டு பார்க்கறதுக்கும் ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டிக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகே, சேஞ்சஸ் லைஃப்ல வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் வேணும், சேஞ்சஸ் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு அது உங்களை சுத்தி தான் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்க தான் அந்த சேஞ்சஸை வந்துட்டு கண்டுபிடிக்கணும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு மேபி அந்த சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு வாய்ப்புகளோ இல்லை ஏதோ ஒரு மாற்றத்துக்கான ஒரு வழிகளோ ஆல்ரெடி வந்திருக்கும். ஆனா நீங்க அதை வந்துட்டு சூஸ் பண்ணாம இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நீங்க ஏதாவது அதை வந்து பெண்டிங்ல போட்டு வச்சிருந்திருப்பீங்க, இல்ல அதை ரிஜெக்ட் பண்ணிருப்பீங்க. Because file number 1 பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் ஒரு விஷயம் வந்து நீங்க பாக்குறீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல பாக்குறீங்க. ஓகேவா? ஸோ வந்து அது வந்தாலுமே, ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப் ஆஃபர்ஸ் வந்தாலும் சரி, அது ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கணும், நல்ல ஒன் டைம் வந்தாலும் பெஸ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க. பட் உங்களுக்கு வர வாய்ப்புகள் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப ஸ்லோவா இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் லைஃப் லாங் ஒர்த்தானதா தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு தடவை வந்துட்டு ரீசெக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லா இருக்கும். ஓகே, அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வேணுமோ அதை நோக்கி நீங்க வந்து ரொம்ப ஒரு ஆழமா கூட நீங்க போய் வந்து அதை ரிசர்ச் பண்ணுங்க, அது ரிலேட்டடா டீல் பண்ணுங்க. மேலோட்டமா இப்ப ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது வேலை விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல ஃபேமிலி சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, மேலோட்டமா அந்த ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ஆழமா கொஞ்சம் போய் பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து அந்த இடத்துல கிடைக்கும். ஓகே, ஸோ அது very important. And soulmate relationship ரொம்ப அழகா வந்துட்டு வந்திருக்குது. ஓகே, ஸோ ஒரு நியூ ரொமான்ஸ், எஸ், இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அண்ட் ஒரு சில பேரோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா relationship will be soulmate, like ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற மாதிரியே தான் வந்துட்டு இருக்கும். அண்ட் ஆல்சோ நியூவா சிங்கிளா இருக்கிற பர்சனா இருந்தீங்கன்னா நியூ ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. லைக் வெரி குயிக்கா வந்து அந்த பர்சனோட நீங்க கனெக்ட் ஆவீங்க. லைக் ரெண்டு பேரோட ஆரா அவ்வளோ ஈஸியா வந்து கனெக்ட் ஆகும். நீங்க ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா கூட ஒன்ஸ் அகெயின் வந்துட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப்ல புது அண்டர்ஸ்டாண்டிங், புது லவ் அண்ட் ரொமான்சஸ் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, புது கைண்ட் ஆஃப் சர்ப்ரைசஸ் எதிர்பார்க்கலாம். And when it comes to health, yes, health பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணுங்க, ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்காதீங்க. அண்ட் ஆல்சோ ஸ்க்ரீன் டைமை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஃபோன் லேப்னு அதிகமாக யூஸ் பண்ணாம கொஞ்சம் எக்ஸசைசஸ், யோகா, இல்லைன்னா வெளியில டிராவல் பண்றது, நேச்சரை இது மாதிரி வந்துட்டு கனெக்ட் ஆகுங்க. கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஸ்டொமக் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரும், வயிற்று பிரச்சனைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு ஹீட் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் ஆல்சோ வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கண்ணெரிச்சல், தலை வலிக்கிறது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ பி கேர்ஃபுல், ஓகேவா? ஸோ இந்த வாரம் வந்துட்டு டெஃபினெட்லி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், லைக் ஒரு ரிலீஃபா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. But at the same time physical health தான் வந்துட்டு சேலஞ்சஸா இருக்கும். மென்டல் ஹெல்த்தை தவிர, மனசு எமோஷன்ஸை தவிர உங்களோட உடல்நிலையில தான் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும். அதை கரெக்டா நீங்க பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, ஏர்லியரா ஒரு சில சைன் காமிக்கிறப்பவே அலர்ட் ஆயிட்டீங்கன்னா பெஸ்ட். இல்லைன்னா கொஞ்சம் வந்து சிக்கல்கள் ஆயிரும். ஓவர் தேடல்கள் அதிகமா இருக்கும் இந்த ஒரு வாரம். ஓகேங்களா? அண்ட் கான்ஃபிடென்ட், நம்பிக்கை கண்டிப்பா அதிகமாவே இருக்கும். Okay, so that's all for pile number 1. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த டைஸ் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Yes, pile number 2, simplify your life. One more, friendship. Okay, see இந்த டைம் வந்துட்டு எஸ்பெஷலி இந்த ஒரு வீக் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத, இது வந்து என்னன்னா அன்னெசரியான ஒரு விஷயங்கள் ரிமூவ் பண்ணுங்க. அது உங்க வீட்டிலையும் சரி, உங்க வீட்டிலும் சரி, நீங்க ஸ்டே பண்ணியிருக்க பிளேஸ்லயும் சரி, தேவையில்லாம நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அங்க வந்து எனர்ஜி வந்து ஸ்டக் ஆகுது. ஓகேங்களா? வெளியில நான் நிறைய டிராவல் பண்றேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கேன். ஆனா என்னோட ரூமுக்கோ என் வீட்டுக்கோ வந்தாவே எனக்கு வந்து ரொம்ப எனர்ஜி டவுன் ஆகுது. எவ்வளோக்கு எவ்வளோ நான் ஹாப்பியா இருந்தேனோ அந்த அளவுக்கு நான் சேட் ஆகுறேன், ரீசனே இல்லாம, காரணம் இல்லாம அப்படின்னு ஒரு சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த டைம்ல உங்களோட வீட்டுல கம்ப்ளீட்டா ஒரு கிளென்சிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ பொருள்களை இடம் மாத்தி வைக்கிறது, அண்ட் அதே மாதிரி வந்துட்டு நல்ல பாசிட்டிவா பேசுறது, ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவான சாங் போடுறது. ஸோ அந்த வீடை வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை ஸ்டோர் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணுங்க. தேவையில்லாதது எல்லாமே வச்சிருக்க வேண்டாம். ஓகே, ஸோ எனர்ஜி வந்துட்டு ஸ்டக் ஆகியிருக்க வாய்ப்புகள் இருக்கு, அதை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே, உங்களோட பிளேஸ் வந்துட்டு சம்திங் ஸ்பிரிச்சுவல் ஆர் நேச்சர் ரிலேட்டடா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்துட்டு வீட்டுல கார்டன் வைக்கிறேன், இல்ல ஒரு செடி வாங்குறேன், புதுசா நான் வந்து வளர்க்குறேன், இது மாதிரி எல்லாம் கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்வீங்க இந்த டைம். ஓகே, சம்திங் வீடை டெக்கரேட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு பர்ச்சேசஸ் எதிர்பார்க்கலாம். சி, ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃபர்ஸ் வந்து வரும். ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறதுக்கு, ட்ராவல் பண்றதுக்கு அண்ட் நிறைய பேசுறதுக்கு. எஸ்பெஷலி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப புதுசா இருக்கும். உங்களுக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். லைக் ஒரு லாங் டிஸ்டன்ஸான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து வேற மொழி பேசுறவங்களா இருக்கலாம், இல்ல உங்க கேரக்டர் அவங்க கேரக்டருமே வித்தியாசமா செட்டே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கூட நீங்க வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த டைம்ல நீங்க டெவலப் பண்ணுவீங்க. மேபி லைக் ஏஜ் டிஃபரன்சஸ் கூட வந்துட்டு உங்களுக்கும் அந்த நபருக்கும் வந்து இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு மூலியமாக வந்துட்டு நீங்க நிறைய கனெக்ட் ஆவீங்க, நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிக்குவீங்க, தெரிஞ்சுக்கவும் செய்வீங்க. ஓகே, ஸோ நீங்க அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல, அவங்க உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல, இந்த மாதிரி நிறைய குட் எனர்ஜி ஷேரிங் இருக்கு. ஸோ எஸ், என் வாழ்க்கையில அந்த மாதிரி ஆல்ரெடி இருக்காங்க, அவங்க என்கிட்ட பேசுறாங்க, ஆனா எனக்கு பேச டைம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த டைம் கொஞ்சம் அவங்க கூட அதிகமா ஸ்பெண்ட் பண்றதுக்கான டைம் ஒதுக்குறதும் வந்துட்டு ரொம்ப நல்லது. அண்ட் ஆல்சோ ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சும்மா தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, எனக்கு தெரியும் இவங்க தான் அவங்க, பட் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்கள உங்க லைஃப்ல இருந்து ரிமூவ் பண்ணாம இருந்தீங்கன்னா now it is a time அவங்கள வந்து நீங்க ரிமூவ் பண்றதுக்கான ஒரு time. Okay, so new friendship welcome பண்றதுக்கான டைம். அண்ட் ஹெல்த் விஷயம் எப்படி இருக்குது அதை பார்த்தோம் அப்படின்னா, ஹெல்த் வந்து see first of all mind set வந்துட்டு கம்ப்ளீட்லி அபண்டன்ஸான மைண்ட் செட்டு தான் ஒரு சில பேருக்கு இருக்கும். அதாவது எப்படியாவது நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல லைஃப் வந்து முன்னுக்கு கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம், நிறைய ரிசர்ச் பண்ணுவீங்க. நிறைய கூகுளில் போயிட்டோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை நாலு பேர்த்துக்கிட்ட விசாரிச்சோ இதை பத்தின யோசனைகள் அதிகமா இருக்கும், இதை பத்தின பேச்சுக்கள் அதிகமா இருக்கும். அண்ட் உங்களுடைய இன்னர் ஃபயர் சொல்லுவோம்ல, அது இன்னும் கொஞ்சம் வந்துட்டு சம்வேர் இந்த அபண்டன்ஸை நோக்கி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டிவைன் கொடுக்குற ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓவரா எல்லா பாரத்தையும் நீங்களே சுமக்கிறீங்க, என்னமோ எல்லாமே உங்க தலையில ஏத்தி வச்ச மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஆக்சுவலி பாரங்களை நீங்க இறக்கி வைக்க ஆளுங்க இருக்காங்க, பட் நீங்க அதை இன்னும் பண்ணாம எல்லாமே நீங்களாவே எடுத்து செய்யறீங்க. அது கொஞ்சம் வந்து பாத்துக்கோங்க, because over burden வேண்டாம். ஸோ இந்த வாரம் ஒரு ரிலீஃப் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு சில பேருக்கு இருக்காது. Because வந்து என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. It is என்ன சொன்னா பிஸியா இருப்பீங்கன்னு சொல்லலாம். உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு கூட வந்து அவ்வளோக்கும் டைம் கிடைக்காது. பிஸியா அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு தேடல்கள் வந்துட்டு நிறைய அதிகமா இருக்கும். ஈவன் நைட் டைம்ல கூட லேட் நைட் தூங்குற நபரா இருப்பீங்க. ஓகேவா? ஸோ லேட் நைட் உட்காந்துட்டு கூட, மிட் நைட்ல உட்காந்துட்டு கூட என்ன பண்ணலாம் லைஃப்லன்னு நிறைய ரிசர்ச் பண்ணுவீங்க, நிறைய படிப்பீங்க, நிறைய யோசனைகள் அப்பதான் வரும். ஸோ அந்த எல்லா கைண்ட் ஆஃப் ட்ராமாஸும் வந்துட்டு இந்த ஒரு டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகமாகவே வந்து எதிர்பார்க்கலாம். Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல் ஒயிட் கேண்டில் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So any relief for the next 7 days இருக்கா பார்க்கலாம். Make a wish. Oh, my favourite unicorn. One more. Pay attention.
Okay, so this is very connecting. Pile number 3, first of all வந்துட்டு angels are very near you. அது வந்து வெரி கிளியர். ஓகே, இந்த ஒரு வாரமே வந்து நல்லா நோட் பண்ணி பாருங்கிறது ஒரு மெசேஜ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ரிப்பீட்டேட்டிவ் ஏஞ்சல் நம்பர்ஸ் 111, 777 இல்லை 1010 இல்லை 1111 இது மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இல்லை ஏதாவது ஒரு ஃபெதர்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு கோஇன்சிடென்சஸ், நீங்க மனசுல ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, அது அப்படியே நடந்துருது, கனவுல வர்றதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆல்ரெடினா உங்க ஏஞ்சல்ஸ் பக்கத்துல தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு மெசேஜஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. எஸ்பெஷலி இந்த ஒரு வாரம் 7 நாட்கள் வந்துட்டு ரொம்ப கவனமாக கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எஸ், உங்களை சுத்தி நிறைய சைன்ஸ் அண்ட் உங்க உள்ளுணர்வும் வந்துட்டு நல்லா ப்ராப்பரா கைட் பண்ணும். ஸோ உங்களோட யோசனைகள் தெளிவா வைங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகே, உங்களை சுத்தி ஒரு ப்ரொடெக்டிவ் எனர்ஜி, ஏஞ்சலோட எனர்ஜி வந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க என்ன ஒரு விஷயம் யோசிக்கிறீங்களோ, என்ன ஒரு விஷயம் வேணும்னு கேக்குறீங்களோ அதை தெளிவா வச்சுக்கோங்க. குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. தேவையில்லாதவங்களை பத்தி நினைக்கிறது, பேசுறது, பாஸ்ட்ல அவங்க இப்படி பண்ணுனாங்க, பாஸ்ட்ல இந்த விஷயம் நடந்துச்சு, இதெல்லாம் இந்த டைம்ல யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு டைம். இப்ப நீங்க மைண்ட்ல என்ன ஒரு விஷயம் நினைக்கிறீங்களோ அது வந்துட்டு செயல்படுத்துறதுக்கு ஏஞ்சல்ஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. சோ என்ன ஒரு விஷயம் வேணுமோ அது வந்து தெளிவா நினைக்க ஆரம்பிங்க. ரைட், வேல்யூபிளான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது இந்த ஒரு டைம் பீரியட்ல. Okay, this is a magical moment. Make a wish and enjoy its manifestation. அதுதான் என்ன ஒரு விஷயம் வேணுமோ அதை வந்து கேளுங்க, கிடைக்கும். ஓகேவா, இந்த டைம்ல. பட் பி ரியலா இருங்க. ஓகேவா? ஸோ இந்த டைம் பீரியட்ல எனக்கு இது வேணும், ஒரு அர்ஜென்ட்டா இருக்கு, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கணும். ஃபேண்டசி தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வேணுங்கிறத இப்போ வந்து இந்த டைம் பீரியட்ல எது வேணுமோ அதை மட்டும் கேளுங்க. ஓகே, அது நெக்ஸ்ட் கேட்டுக்கோங்க. Okay, that is a sign of very good hope அப்படிதான் காமிக்குது. So very good magical energy, பீஸ்ஃபுல்லான ஒரு எனர்ஜி உங்களை சுத்தி வந்துட்டு கண்டிப்பாக இருக்கு. ஏதாவது ஒரு குழப்பங்கள் இல்லை யாரையாவது நினைச்சு ஏதோ ஒரு பயம் குழப்பத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா பதில் வருது இந்த டைம். அது வந்து உங்க மனசுக்கு ஒரு கான்பிடென்ட் கொடுக்கும். உங்களை அறியாமையே கம்பேர் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க யாரையாவது பார்த்து அப்படின்னா அது சம்பந்தமான பதில் கிடைக்கும். நிச்சயமா நீங்க ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். What is this? Knight of Sword.
See, strict action is more important. Pile number 3க்கு, சரிங்களா? ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் அப்படின்னா வந்துட்டு சி எஸ், நல்ல விஷயங்கள் ஏஞ்சல்ஸோட பிரசன்ஸ் எதிர்பார்க்கலாம் சொல்லியிருந்தேன். நல்ல மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறதை நிறைவேற்றுறது எல்லாமே கரெக்டு தான். But at the same time வந்துட்டு உங்களோட மைண்டை டைவர்ட் பண்றதுக்கு இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னே ஒரு சில பேர் உங்களை சுத்தி இருப்பாங்க. நீங்க கரெக்டா ஏதாவது ஒரு வேலை செய்ய போறப்பதான் கரெக்டா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் விஷயத்துல கவனம். ஒரு சில பேர் வேணும்னே தெரிஞ்சு பண்ணுவாங்க, ஒரு சில பேர் தெரியாம யதார்த்தமா பண்ணுவாங்க. ஸோ நீங்க உங்களோட டைம் ஸ்கெடியூல ப்ராப்பரா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு உங்களை சுத்தி ஏதாவது ஒரு இவங்க கிட்ட பேசினாவே எனக்கு கொஞ்சம் டல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்க கிட்ட இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதும் நல்லது. Okay, so positive energy more important. ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஸ்கெடியூல் மோர் இம்பார்ட்டன்ட். லைக் கரெக்டா நைட்டுக்கு ரொம்ப நேரம் நைட்டு முழிச்சிட்டே ஏதாவது பத்தி யோசிச்சுட்டே பயந்துட்டே இருக்க வேண்டாம். நைட்டு நல்லா தூங்குங்க. ப்ராப்பரான ஸ்லீப் மோர் இம்பார்ட்டன்ட். ஹெல்த் கவனிக்கிறதும் ரொம்ப ரொம்ப வந்துட்டு இம்பார்ட்டன்ட், முக்கியம். ஓகேவா? அண்ட் சி நீங்க வந்து ஒரு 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 லைக் உங்க பிளானிங் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த டைம்ல மைண்ட் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகளுமே வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். லைக் எது வேணும் வேணாங்கிறதுல கேட்கறதுல ஒரு தெளிவு தெரியுது இந்த டைம். ஓகேவா? ஸோ ஒரு சில பேரோட கான்வர்சேஷன் பேச்சுகள் ரொம்ப போல்டா இருக்கும். அண்ட் இந்த டைம்ல நீங்க உங்களை அறியாம யாருக்கும் ஹெல்ப் பண்ண போறீங்க. இதர் ஃபைனான்சியலா ஹெல்ப் பண்ணுவீங்க பணம் மூலியமாக, இல்லைன்னா வேற வேலை ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. But at the same time உங்களை சுத்தி இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரோ ஒருத்தவங்க நீங்க அவங்கள பார்த்து பொறாம படணும்னு ஏதோ ஒரு வேலையை செய்வாங்க. எதிர் இந்த சோஷியல் மீடியால இல்லைன்னா வெளியில எங்கேயோ. ஸோ அதெல்லாம் நினைச்சு பொறாமப்படாதீங்க. அவங்க வேணும்னே சும்மா ட்ரிகர் பண்ண எல்லா வேலையும் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, பண்ணாதீங்க, இக்னோர். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்க உள்ளுணர்வு அலர்ட் பண்ணும், வேணும்னே தான் வந்துட்டு அவங்க பண்றாங்க. இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுக்கெல்லாம் டைம் வந்து இல்லை. Because உங்களை சுத்தி ஒரு very good positive angel energy இருக்குங்கிறப்போ அன்னெசரி இந்த தேவையில்லாத வேலைக்கெல்லாம் வந்துட்டு நீங்க கவனம் செலுத்தாம எது வேணுமோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அப்படிங்கிறது சொல்றாங்க. Okay, so pile number 3, that's all. Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே குவைட் யூனிக்கா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இது எல்லாமே காமனான ஒரு ரீடிங். தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.